இல்லை, கிட்னி திருட்டு நடந்தது உண்மைதான். அது உண்மையாக தான் பேசியிருக்காரு.
ஆனா வந்து இந்த மாதிரி விஷயங்களை வேற எந்த அரசியல்வாதியுமே கையில் எடுக்கிறது இல்லை, இவர் எடுத்திருக்காரு. எப்படி நான் பாக்குறீங்க?
எதிர்கட்சி வந்து இது வந்து எதிர்க்கட்சி தான் கேட்கணும். அது அப்படி யாரும் கேட்கல, இவர் கேட்குறாரு.
வெற்றி பெற வாய்ப்பு இருக்கான நாமக்கல்ல விஜய்?
வாய்ப்பு இருக்குண்ணா.
ஆனால் இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்துருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
இல்லை, பார்த்து இல்லைண்ணா.
எப்படி பார்க்குறீங்க விஜய் வரும்போது இந்த மாதிரி ஒரு கூட்டம்?
மக்கள் செல்வாக்கு இருக்குது, அப்படி தான் பார்க்குறேன்.
இந்த கிட்னி மேட்ரு, அது மட்டும் இல்லாமல் நாமக்கல்ல இந்த முட்டை அந்த மாதிரி ஏதோ பிரச்சனைலாம் பேசிக்கிட்டாரு.
அதில் அப்புறம் நான் உள்ளே போய் கீழே வந்துட்டு நான் கேட்கல, சரியாக கேட்கல. அது மட்டும் தான் இது.
தமிழ்நாட்டு மக்களே மறந்து விடாதீங்க, டிவிகே கட்சியை மறந்துடாதீங்க. நம்மளுக்கு ஒரு
இவருக்கு மட்டும் ஏன்னா பேசுற வாய்ப்பு கம்மியா கொடுக்குறாங்க? ஏன் மத்தவங்களுக்கு எல்லாருக்குமே அதிக வாய்ப்பு கொடுக்குறாங்க, இவருக்கு மட்டும்
எங்க அண்ணன் வந்துருவாரு, எங்க தளபதி வந்துருவாரு.
பயமா?
பயமா?
பயம் பயம்தான். எங்க அண்ணா தான் வருவாரு.
நல்லா இருக்கும், தமிழ்நாடே சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
டிவிகே தானே ஜெயிக்கும்.
அப்படிலாம் இல்லனா டிவிகே தானா, டிவிகே தான் வரும்.
எங்க தளபதி தவிர யாராலையும் மாத்த முடியாது. தளபதி
ஆமாம், அவர் திருச்சியிலே பேசினார், மறுபடியும் பேசினார். இது அதை பற்றி அதனால நாமக்கல் மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறையா பேர் நம்ம நாமக்கல் மாவட்ட பா மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை ப அதை பற்றி தான் பேசியிருக்காரு. கண்டிப்பாக கண்டிப்பாங்க. அவர் யாருமே சொல்ல முடியாதெல்லாம் சொல்லியிருக்காருங்க. அவர் கண்டிப்பாக வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் மட்டும் தான் வருவார்.
அவர் வந்தால் எல்லாமே மாறிடும் தல.
வேற என்ன ஆ அவர் வந்து நம்ம முட்டை நம்ம முட்டை நகரம், அது இல்லாமல் நம்ம லாரி பாடி பில்டர், அதை பற்றி சிறப்பாக பேசினார். இருக்குதுங்க, நியூஸ்லேயே போட்டாங்களேங்க. பொய் இல்லாமல் எப்படிங்க? பொய் இல்லாமல் எப்படி வெளியே வரும்? ஒரு பொய் வந்து எப்படி வெளியே வந்து எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகும்? ஒன்று மட்டும் தான் ஸ்ப்ரெட் ஆகுங்க. கண்டிப்பாங்க, கண்டிப்பாக நான் நம்பலாம்.
உண்மைதாங்க. நான் முப்பது வருஷமாக விஜய் இதில் இருக்கிறேங்க. ஆமாம், நான் வேறு சேனல்லாம் பேட்டி கொடுத்துருக்கேங்க பாலிமருக்கு. நான் வந்து டிஎம்கேல இருந்தேங்க. ஆமாங்க. ஒரு வருஷம் செய்து தரலிங்க. ஆமாம், ஒரு வருஷம் செய்யலை. ராசிபுரத்தில் பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்கலை. கிராமத்து பக்கம் எதுவுமே வேலை நடக்கலை. இவர்
நீ வந்து விஜய் கட்சி
யாருக்காக அப்புறம் ஏன் இஷ்டம் அது? அது ஏன் இஷ்டம், நான் போடுறேன். ஆ, நான் எங்கள் இதுலேயே நாலு ஓட்டு இதுக்கு தான், விஜய் இது தான், டிவிகே தான். ஆ, குடும்பத்தில் நாலு இருக்குதுங்க, நாலு ஓட்டு விஜய் தான். ஆ ஆ
நீங்கள் தான் பேசுங்க.
ஆனால் பார்த்தோம், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பட் என்ன, தூரத்துல இருந்து பார்த்தோம், பக்கத்தில் வந்து பார்க்க முடியல. அது வந்து ஒரு கவலை தான். மற்றபடி எங்கெங்கேயோ போகிறாரு, நம்ம ஊருக்கு வரும்போது நம்ம வந்து பார்க்குறது தானே, அது ஒரு ஹாப்பின்னு வைங்களேன். மதுரை மாநாட்டுக்கெலாம் போகும்போதே போக முடியல, நம்ம ஊருக்கு வந்திருக்காரு, அதனால பார்க்கலான்ட்டு லீவ் போட்டெல்லாம் வந்தோம்.
ஆனால் எல்லாரும் வந்து சும்மா பார்க்க தான் வருவாங்க, ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க அப்படிங்கிறாங்க.
இல்லை, ஒரு டைம் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், சரிங்களா? என்ன பண்ணுறாருன்னு தான் நம்மளும் பார்ப்போமே, சரிங்களா? இதுக்கு ஆக்சுவலாக ஓட்டு போடாமையே இவ்வளோ பேர் வந்து நிற்பாங்க, சரிங்களா? ஓட்டு போடுவாங்க கண்டிப்பாக. டுவெண்ட்டி சிக்ஸில் டிவிகே விஜய் தான் வருவார். Thank you.
நேரில் பார்த்தாச்சுங்க, சந்தோஷத்தில் இருக்க சொல்லி.
விஜய் பார்க்கணும்னு நினைச்சாச்சு, நான் பார்த்தாச்சு.
தளபதி தளபதியை தங்கா தேர்ல பார்த்த மாதிரி இருக்கு ப்ரோ.
இருபத்தாறுல விஜய் தான் பார்த்தாச்சு
ப்ரோ. டிவி கேக்கு தான் அடுத்த வருஷம்.
டிவிகே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
அடுத்த வருஷம் டிவி கே விஜய் தான் வெற்றி.
பார்த்தாச்சு. விஜய் ரசிகர்.
என்னங்க இந்த வயசுல எவ்வளோ அழகா.